ஏய் போடா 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 போடா. ஏய் வந்துட போய் நில்லு.
மாட்டுக்கு நம்பர்லாம் போட்டிருக்காங்க. இந்த அந்த முடியை மட்டும் செவிக்க போட்டாங்க. மயில
எதுக்கு?
பிடிச்சிக்க, கையில் பிடிச்சிக்க. ஏய் நில்றா, ஒழுங்கா நில்லு. ஓகே பிடிச்சிக்க.
Karuppasamy Sundaram. Karuppasamy Sundaram YouTube channel பேரு.
ಆಯ್ತಾ?
ஜி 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 ஒரே நிமிஷம், நான் அப்படியே ஒரு குடிக்கிறேன், அப்படியே கொஞ்சம் எடுங்க. அப்படியே இருக்கு லைவாக, அப்படியே தான் இருக்கு.
ஆ ஓகே. இல்லை இல்லை, இந்தாங்க நல்லா கொஞ்சம் பக்கத்தில் போங்க. ஏதோ பயந்துட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. இப்படின்னா அங்கிட்டு போனால் அப்படி தான் தெரியும். ஃபோட்டோ ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். வீடியோவில் எனக்கு அப்படியே தான் இருக்குது. வீடியோலாம் கட் ஆகல, அப்படியே தான் இருக்குது.
ரெக்கார்ட்லேயே தான் இருக்கு.
சொல்கிறேன், மாடு ஃபேமஸ் ஆக்குனேன் யூடியூப்ல போட்டு. என்ன எதுக்கு பொங்கல்?
வந்துதா தைத்திருநாள் பொங்கலை முன்னிட்டு காணும் பொங்கல் இன்றைக்கு இந்த பி மேட்டூர் கிராமத்தில் மாரியம்மன் கோயில் சுற்றி காணும் பொங்கல் அன்று மாடுபிடி திருவிழா நடக்கும்.
ஐயா இது என்ன ஊருங்க இது?
பி மேட்டூர், பி மேட்டூர்,
ஆ பி மேட்டூர் என்ன மாவட்டத்தில் இருக்குது?
துறையூர் தாலுகா, திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டங்களா? துறையூர் தாலுகாங்களா?
துறையூர் தாலுகா,
கொல்லிமலை
அடிவாரம் புளியாஞ்சோலை.
புளியாஞ்சோலை அதுக்கு அருகாமையில் இருக்கிற ஊரில் வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த பொங்கல் திருவிழாவில் நாங்கள் மாட்டுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி எங்கள் ஊர் அம்மன் கோயிலை வந்து சுற்றி வந்தால் வரும்போது எங்களுக்கு வந்து மாடு பட்டி பெருகும், எங்களுக்கு வெள்ளாமை செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்து இது ஒரு திருவிழாவாக நாங்கள் இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மையான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. ரைட்டுங்க, ரொம்ப நல்லா சிறப்பாக செய்கிறீங்க, பரவாயில்லைங்க.
பாலசப்பட்டி பி மேட்டூர் பேரூராட்சி உட்பட்ட மாரியம்மன் கோயிலில் மஞ்சள் நடக்குது. ஜல்லிக்கட்டு.